கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களிலே இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை ஒவ்வொன்றாக நம்ம தியானிக்கவும் அதை சுதந்திரித்து கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். எபிரேயர் புஸ்தகம் 10வது அதிகாரம் 22வது வசனத்தை பாருங்கள். துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம். இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டபடியினால நமக்கு விசுவாசத்தின் பூரண நிச்சயம் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. தேவனை விசுவாசிக்கிறது என்கிறது வேற, விசுவாசத்தில் பூரண நிச்சயமுடையவர்களாக இருக்கிறது என்கிறது வேற, தேவன் மேலே நம்பிக்கை வைக்கிறது என்கிறது வேற, முழு நிச்சயமாய் நம்புகிறது என்கிறது வேற. அந்த விசுவாசத்தில் பூரண நிச்சயம் இல்லாமல் இருக்கிற பொழுதுதான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தேவனிடத்திலிருந்து நம்ம ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து அல்லது அவருடைய வாக்குத்தத்தத்தை நம்ம அறிக்கை செய்து அதை பெற்றுக்கொள்வதற்காக ஜெபிப்போம், அறிக்கை செய்வோம், விசுவாசிப்போம், எல்லாம் செய்து கொண்டிருப்போம். ஆனால் அதில் தாமதம் உண்டாகி விடும் பொழுது அல்லது ஒரு சில தடைகள் அதில் வந்து விடும் பொழுது மனதில் இருதயத்தில் சோர்ந்து போய் அது நாளுக்கு நாள் விசுவாசம் குறைந்து பலருடைய வாழ்க்கையில் விசுவாசத்திலிருந்து பின்வாங்கி போகக்கூடிய அந்த ஆபத்தான நிலை கூட வந்து விடுகிறது. நான் தேவனிடத்தில் ஜெபித்தேன், இந்த காரியத்திற்காக எதிர்பார்த்தேன், இந்த வாக்குத்தத்தத்தை நான் விசுவாசித்து ஜெபித்தேன், அற்புதம் நடக்கவில்லை, ஆசீர்வாதம் உண்டாகவில்லை, நன்மை எனக்கு உண்டாகவில்லை அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசத்திலிருந்தே பின்வாங்கி போகக்கூடிய சூழ்நிலைகள் வந்து விடுகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தில் இருக்கிற அந்த வல்லமை எனக்கு விசுவாசத்தை கொடுத்தது மாத்திரமல்லாமல் அந்த விசுவாசத்தில் பூரண நிச்சயம் உண்டாகும்படிக்காகத்தான் இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தை நமக்காக சிந்தி இருக்கிறார். ஆதியாகமம் 15வது அதிகாரத்தில் தேவன் ஆபிரகாமை சந்தித்து, ஆபிரகாமை நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அப்போ ஆபிரகாம் தேவனை பார்த்து சொல்றார், என்ன ஆண்டவரே நீங்கள் பெருசாக கேடகமாக மகா பெரிய பலனாக இருப்பீங்க, நான் ஒரு பிள்ளையை கேட்டேன், எனக்கு ஒரு பிள்ளை கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கலாய்த்து கொள்ளுகிறார். அப்போ தேவன் உடனே கோபப்பட்டு எரிச்சல் பட்டு விடல பாருங்க. அவருக்கு நல்லா தெரியும் ஆபிரகாம் இப்போ சோர்ந்து போயிட்டான், அவனை பலப்படுத்தணுங்கிறதுக்காக கூடாரத்திலிருந்து அவனை வெளியே கொண்டு வந்து வானத்தை காட்டி நட்சத்திரங்களை எல்லாம் என்ன சொல்கிறாரு. அடுத்த வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லி தொடர்ச்சியான வரக்கூடிய அந்த வசனங்களில் ஆபிரகாமிடத்தில் தேவன், நான் உனக்கு தேசத்தை கொடுப்பேன், உன்னுடைய சந்ததியை பலுகி பெருக பண்ணுவேன், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், இந்த காரியத்தை எல்லாம் தொடர்ச்சியாக சொல்லுகிறார். அப்போது ஆதியாகமம் 15:8 ஆபிரகாம் சொல்லுகிறார், ஆண்டவரே, இதை நான் எதனால் அறிவேன் என்று சொல்லி கேட்கிறார். ஒரு சந்தேகமான ஒரு நிச்சயமில்லாத ஒரு வார்த்தை பாருங்க. அப்போ தேவன் உடன்படிக்கை பண்ணி அதன் மூலியமாக அவனுக்கு நிச்சயம் உண்டாகும்படிக்காக ஒரு சில மிருகங்களை பலியிடும்படிக்காக சொல்லுகிறார். அதை பலியிட்டு துண்டித்து கீழே வைத்திருக்கிறார். இப்போ கொஞ்ச நேரம் கழித்து தேவனுடைய அக்கினி அந்த பிளக்கப்பட்ட துண்டங்கள் வழியாக கடந்து போனது என்று சொல்லி அந்த வசனங்களில் நம்ம வாசிக்கிறோம். அங்கே என்ன நடக்கிறது அப்படிங்கிறத எபிரேயர் புஸ்தகம் 6வது அதிகாரத்தில் வேதம் நமக்கு விளக்கமாக சொல்லுகிறது. அதாவது ஆபிரகாமிடத்தில் தேவன் வந்து நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லிட்டு அவர் வாக்குத்தத்தம் பண்ணின பொழுது அந்த வாக்குத்தத்தத்தை தாம் நிச்சயமாகவே நிறைவேற்றுவேன் அப்படி என்கிற விசுவாசத்தின் பூரண நிச்சயம் ஆபிரகாமுக்குள்ள உண்டாகிவிட வேண்டும் என்பதற்காக அந்த இடத்துல பலியிடப்பட்ட அந்த இரத்தத்தினால உடன்படிக்கை பண்ணிக்கொள்கிறார். அந்த உடன்படிக்கையின் மூலியமாக சத்தியம் பண்ணுகிறார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஆராதிக்கிற தேவன் பொய்யுரையாத தேவன். அவர் வாக்குத்தத்தம் பண்ணினார்னு சொன்னாக்கா அதை நிச்சயமாக செய்து முடிப்பார். ஆனால் மனுஷர்களாகிய நமக்கு தான் அந்த விசுவாசத்தினுடைய பூர்ண நிச்சயம் உண்டாகுகிறதுல குறைவு உடையவர்களாக இருக்கிறோம். அதுதான் உலக பிரகாரமாக மனுஷர்கள் ஒரு காரியத்தை இன்னொருத்தருக்கு நான் இதை செய்வேன்னு சொல்லி வாக்கு பண்ணும்பொழுது அவர் சத்தியெல்லாம் பண்ணி செய்து காட்டுறார். சில நேரத்தில் அப்பா மேலே சத்தியமா, அம்மா மேலே சத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விடுகிறார்கள். அதனுடைய அர்த்தம் என்னென்னா, இந்த காரியத்தை நான் செய்யாமல் போயிட்டேனாக்கா எங்கள் அப்பா செத்து போயிட்டோம், எங்கள் அம்மா செத்து போயிட்டோம், அதுதான் அதனுடைய அர்த்தம். அதனால தான் தேவன் சத்தியம் பண்ணக்கூடாது என்று சொல்லி வேதத்தில் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார். சத்தியம் பண்ணக்கூடாது என்று சொல்லி சொன்ன தேவன் தான் இந்த பகுதியில் ஆபிரகாமுக்கு அவர் சத்தியம் பண்ணுகிறார். அதாவது நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறேன்னு, இந்த வாக்குத்தத்தத்தை நான் நிறைவேற்றாமல் போனால் இன்றைக்கு இந்த மிருகங்கள் ரத்தம் சிந்தி செத்தது போல நானும் ஆகட்டும் என்று சொல்லிட்டு அர்த்தம். இப்படி தேவன் செய்தபடியினால, அதாவது ஒரு பக்கம் வாக்குத்தத்தத்தையும் பண்ணுகிறாரு, இன்னொரு பக்கம் அவனுக்கு சத்தியமும் பண்ணுகிறாரு. எதற்காகனாக்கா அவனுக்குள்ளாக விசுவாசத்தின் பூரண நிச்சயம் உண்டாக வேண்டும் என்பதற்காக. பிள்ளையே இல்லாத எனக்கு தேவன் அற்புதம் செய்து பிள்ளை பாக்கியத்தை கொடுப்பார். மாத்திரமல்ல, என்னை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவார், என்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிப்பார் என்று சொல்லிட்டு ஆபிரகாமுக்குள்ள பூரண நிச்சயம் உண்டாகுவதற்காக தேவன் இவ்வளவு காரியத்தை செய்து காண்பித்திருக்கிறார் பாருங்க. ரோமர் புஸ்தகம் 4:21 சொல்லும் பொழுது, வாக்குத்தத்தம் பண்ணினதை தேவன் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி முழு நிச்சயமாக நம்பி தேவனை மகிமைப்படுத்தி அவன் விசுவாசத்தில் வல்லவனாக ஆனான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியே தேவன் கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி அவர் மரித்தபடியினால ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை அவர் நிறைவேற்றி முடித்தார். அதே போலதான் இன்றைக்கு நாமும் தேவனை விசுவாசிக்கிறோம், தேவனுடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில் அவர் நன்மை செய்வார், இந்த குறிப்பிட்ட காரியத்தில் எனக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார், இந்த வாக்குத்தத்தத்தை எனக்கு நிறைவேற்றுவார், இந்த அற்புதத்தை செய்வார் அப்படின்னு சொல்லி அநேக காரியங்களுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பல நேரங்களில் அது தாமதம் ஆகிவிடும் பொழுது, அதுக்கு ஏதாவது தடைகள் வந்துவிடும் பொழுது, அல்லது என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டதா, தேவன் எனக்கு அற்புதம் செய்வாரா செய்ய மாட்டாராங்கிற அந்த சந்தேகம்லாம் வந்துவிடும் பொழுது விசுவாசத்தில் பலவீனப்பட்டு போய்விடுகிறார்கள். ஆனால் வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? நமக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிற நம்பிக்கையை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு ரெண்டு மாறாத விசேஷங்களினால நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படிக்கு எவ்வளவு வேணும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார். அதே போல இன்றைக்கு தேவன் நமக்கு ரெண்டு மாறாத விசேஷங்களினால தேவன் மேலே எனக்கு விசுவாசத்தினுடைய பூரண நிச்சயம் உண்டாகும்படிக்காக, என்னுடைய இருதயத்தில் ஒரு ஆறுதல், ஒரு நம்பிக்கை, தேவன் நிச்சயமாக செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டாகும்படிக்காக ரெண்டு காரியங்களை செய்திருக்கிறாராம். என்னன்னாக்கா, ஒன்று தம்முடைய வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்னொரு பக்கம் தம்முடைய குமாரனையே நமக்காக கல்வாரி சிலுவையில் பலியாக அவர் ஒப்பு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அவர் நமக்காக ரத்தம் சிந்தினபடியினால தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை எனக்காக நிறைவேற்றி முடிப்பார் என்கிற நிச்சயத்தை அது எனக்குள்ளாக உண்டாக்கி விடுகிறது. அதுதான் ரோமர் 8வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், தம்முடைய குமாரனையே நமக்காக கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அவர் நமக்கு செய்வது நிச்சயம் என்று சொல்லிட்டு வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ இன்றைக்கு நீங்கள் எந்த அற்புதத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க? எந்த வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க? அநேக காரியத்திற்காக நாமும் ஜெபிக்கிறோம் பாருங்க. அப்போது இன்றைக்கு இயேசு கிறிஸ்து ரத்தத்தை நான் நோக்கி பார்க்க வேண்டும். தேவன் தம்முடைய குமாரனையே எனக்காக பலியாக ஒப்பு கொடுத்து எனக்கு சத்தியம் பண்ணி இருக்கிறார். நான் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிச்சயமாகவே நான் நிறைவேற்றுவேன் அப்படிங்கிறத எனக்குள்ளாக முழு நிச்சயத்தை உண்டாக்கும்படிக்காக, எனக்குள்ளாக ஒரு நிறைந்த ஆறுதல் உண்டாக்கும்படிக்காகவே தேவன் இதை நமக்காக செய்து இருக்கிறார். இன்றைக்கு ஒருவேளை அப்படி காத்திருந்து சோர்ந்து போயிருக்கலாம், ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்து பல நாட்கள் தாமதமாகி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இந்த வசனத்தின் மூலியமாக தேவன் உங்களுக்குள்ளாக முழு நிச்சயத்தை அவர் உண்டு பண்ணுகிறார், பூரண நிச்சயத்தை உண்டு பண்ணுகிறார், நிறைந்த ஆறுதலை உங்களுடைய இருதயத்தில் அவர் அனுப்புகிறார். தகப்பனே, அப்படியாக எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள், அவர்கள் எந்த வாக்குத்தத்தத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, எந்த அற்புதம் நடக்க வேண்டும், எந்த நன்மை நடக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்து பல நாட்கள் ஆகிறபடினால, தாமதங்கள் உண்டாகி இருக்கிறபடினால, பல தடைகளை அதில் சந்திக்கிறபடியினால மனதில் சோர்ந்து போய் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒவ்வொருடைய இருதயத்திலையும் இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு விசுவாசத்தின் பூரண நிச்சயம் உண்டாக்குகிற வல்லமை நிறைந்த இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் ஒவ்வொரு குளரையும் நிறைந்த ஆறுதலை உண்டாக்குவதாக. தேவன் தம்முடைய வாக்குத்தத்தங்களை என்னுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நிறைவேற்றுவார். அவர் எனக்கு அற்புதம் செய்வேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிற காரியத்தில் நிச்சயமாக ஒரு அற்புதத்தை செய்வார். என்னுடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகிறதில்லை, என்னுடைய பிள்ளைகள் பின்வாங்கி போகிறதில்லை, அவர்களுக்கு நிறைந்த ஆறுதலை நான் உண்டாக்குவேன் என்று சொல்லி தேவன் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை இந்த நாளிலே அவர் அனுப்புகிறார். அவருடைய இரத்தத்தின் வல்லமை ஒவ்வொரு மேலும் இறங்கி வருவதாக. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி அறிக்கை செய்து சுதந்திரித்து கொள்ள பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தினால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.